ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் பதினைந்தாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆம் தேவஜனமே, நம்முடைய வாய் இந்த நாளிலே உபவாசமுள்ள ஒரு வாயாக மாற வேண்டும். எப்படி என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் பதினைந்திலே யார் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்க முடியும் என்று சொல்லும் பொழுது அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படுகிற நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறவனே என்று சொல்லி. ஆம் தேவஜனமே, புறங்கூறுகிற நாவு கர்த்தர் அருவருக்கிறார். புறங்கூறுகிற நாவை கர்த்தர் வெட்டி போடுகிறவராய் இருக்கிறார். மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் கூட நாம் வசனம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷத்து பன்னெண்டாவது அதிகாரத்திலே வசனம் சொல்லுகிறது, இரவும் பகலும் சகோதரன் மேல குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, நாம் குற்றம் சுமத்துகிறவர்களாய் இருக்கக்கூடாது. ஒருவர் தவறு செய்யும் பொழுது அவரை கண்டித்து இதை செய்யாதீர்கள் என்று சொல்லலாமே ஒழிய சகோதர அன்பிலே அதுவும் கூட அவர்களை குற்றப்படுத்துகிற நோக்கத்தில் அல்ல. மாறாக அவர்களை குறித்து புறங்கூறுகிறதோ அவர்கள் மீது இருக்கிற ஒரு நிந்தையை, கர்த்தர் வைத்த நிந்தையை, அது கர்த்தருடைய நிந்தையாகவும் இருக்கலாம், அதை சுமக்கலாம் அவர்கள். இதோ இது அவர்களுடைய பாவத்து நிமித்தம் வந்த நிந்தையாக கூட இருக்கலாம். அதையெல்லாம் பேசுவதற்கு கர்த்தர் அதிகாரம் நமக்கு கொடுக்கவில்லை. மற்றவர்களுடைய பாவங்களை கர்த்தரே இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது பேசவில்லை. விபச்சார ஸ்திரீயை பார்த்து இனி நீ பாவம் செய்யாதே என்று சொன்னாரே ஒழிய வாயை வைத்து தேவையில்லாதவைகளை அவர் பேசவில்லை. தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்கள் வாயை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள். நீங்கள் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்க வேண்டுமானால், கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் இருக்க வேண்டுமானால், கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் நீங்கள் நுழைய வேண்டுமானால் உங்கள் வாய் அதில் பெரிய பங்காற்றுகிறதா இருக்கிறது. எனவே உங்கள் வாயினால் பிறரை புறங்கூறாதிருங்கள். பிறருடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையான காரியங்களை குறித்து பேசாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா எங்கள் வாயை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வாய் ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ளதவைகளை பேச, உமக்கு பிரியமான உம்முடைய வார்த்தைகளை பேச, மற்றவர்களுடைய தவறை நாங்கள் ஆண்டவரே அப்பா கேவலமாக அவர்களுடைய குற்றத்தை நாங்கள் ஆண்டவரே பிறருக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிற விதமாக நாங்கள் பேசாதபடிக்கு ஆண்டவரே எங்கள் வாயை நீங்கள் அப்பா காவல் வையும், எங்கள் வாய்க்கு நீர் காவல் வையும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உபவாச நாட்களிலே உபவாசமுள்ள வாயாக எங்கள் வாய் இருக்க கர்த்தர் கிருப கொடுங்க. நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.